பரபரப்பான அரசியல் சூழலில் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. பகல்காம் தாக்குதல், வாக்காளர் பட்டியல் திருத்தம் உள்ளிட்ட பிரச்சினைகள் எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. கீழடி விவகாரம் குறித்து மாநிலங்களவையில் விவாதிக்க வலியுறுத்தி மாநிலங்களவை திமுக குழு தலைவர் trichy siva நோட்டீஸ் கொடுத்துள்ளார். இதுகுறித்து டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கிட்டத்தட்ட 3.5 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் தொடங்குகிறது. பஹல்காம், கீழடி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரச்சனைகள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட மிக முக்கிய பிரச்சனைகள் இருக்கின்றன. இவற்றிற்கு நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. அந்த வகையில் இந்த திமுக சார்பாக கீழடி விவகாரத்தை 0 ஹவரில் விவாதிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்களவை குழு தலைவர் trichy siva இந்த நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார். கீழடி அகழ்வாய்வு அறிக்கை தயாரிக்கப்பட்டு நீண்ட நாள் ஆகியும் அது இன்னும் வெளியிடப்படவில்லை. 982 பக்க அறிக்கையை வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஏன் இந்த தாமதம் செய்யப்படுகிறது என்பது குறித்து விவாதம் நடத்த வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றம் கூட இது தொடர்பாக கருத்துக்களை தெரிவித்திருப்பதாகவும் trichy siva தனது நோட்டீஸில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இன்று நாடாளுமன்ற மாநிலங்களவையில் 0 ஹவரின் போது இந்த பிரச்சனையை மாநிலங்களவை குழு தலைவர் trichy siva எழுப்ப இருக்கிறார். இதே போன்று பஹல்காம் தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரச்சனைகளை விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்த இருக்கின்றன. முதல் நாளான இன்றே பஹல்காமை முக்கிய பிரச்சனையாக விவாதிக்க வேண்டும். குறைந்தது 2 நாட்களாவது விவாதம் நடத்தப்பட வேண்டும். பிரதமர் இதன் மீது நேரடியாக பதிலளிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தற்போது எதிர்க்கட்சிகள் முன்வைக்க இருக்கின்றனர். பஹல்காம் மட்டுமல்ல, ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக அமெரிக்க அதிபர் வெளியிட்டு வரக்கூடிய கருத்துக்கள் போன்றவை மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று பீகார் வாக்காளர் பட்டியல் விவகாரம் நாடு முழுவதுமே அது ஒரு பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அதே போன்ற நடவடிக்கை அனைத்து மாநிலங்களிலும் செயல்படுத்தப்படும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ள நிலையில் அது குறித்து முக்கியமாக விவாதிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட இருக்கிறது. இப்படி பல்வேறு முக்கிய பிரச்சனைகளை முதல் நாளான இன்றைய நாடாளுமன்றத்தில் எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த விவகாரங்கள் மீது பிரதமர் நேரடியாக பதிலளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட இருக்கிறது. இதனிடையே வரும் 23ஆம் தேதி முதல் 3 நாள் பயணமாக பிரதமர் இங்கிலாந்து மாலத்தீவு செல்கிறார். நாடாளுமன்றம் தொடங்கியுள்ள நிலையில் எதற்கு வெளிநாட்டு பயணம் என்ற கேள்வியையும் தற்போது எதிர்க்கட்சிகள் எழுப்பி இருக்கின்றன. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால் முருகன்.